வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சாமர சம்பத்துக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை நவம்பர் மாதம். செம்மணி புதைக்குழியில் மீட்கப்பட்ட 3 எலும்புக்கூடுகள். எரிபொருள் பற்றாக்குறை குறித்து போலி செய்திகளை நம்ப வேண்டாம், எரிசக்தி அமைச்சு. ஈரானின் அரச ஊடகம் மீது இஸ்ரேல் தாக்குதல், மூவர் பலி. தொடர்பான இலங்கை செய்திகள். வடக்கு மாகாணத்தின் பின்தங்கிய பிரதேசங்களில் முன்னெடுக்கவுள்ள தொழில் வழிகாட்டல் மற்றும் தொழில் திறன் வலுவூட்டல் திட்டங்கள் தொடர்பில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களுக்கும் WUSC அமைப்பினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் WUSC அமைப்பு வடக்கில் முன்னெடுக்கவுள்ள செயற்திட்டங்கள் தொடர்பில் அந்த அமைப்பினரால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. பாடசாலைகளிலிருந்து இடைவிலகியோர் இளையோருக்கு தொழில் வழிகாட்டல் மற்றும் அவர்களின் தொழில் திறன் வலுவூட்டல் திட்டங்களை எதிர்காலத்தில் அரசு நிறுவனங்களுடன் இணைந்து முன்னெடுக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை வடக்கு மாகாணத்தில் அமையவுள்ள முதலீட்டு வலயங்கள் தொடர்பில் தெரியப்படுத்திய ஆளுநர் இதற்குரிய மனித வளத்தை தயார் செய்ய வேண்டியுள்ளமையும் சுட்டிக்காட்டினார். அதற்கு WUSC அமைப்பின் முன்னெடுக்கும் திட்டங்கள் ஒத்துழைப்பாக இருக்கும் எனவும் குறிப்பிட்டார். WUSC அமைப்பின் சார்பில் ஸ்ரீ மசோன் மற்றும் சிவாஞ்சலி சிவசண்முகம் பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் சுமார் 60 பேர் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று இந்த கோரிக்கையை விடுத்தார். இந்நிலையில் ஸ்ரீதரனின் கோரிக்கைக்கு பதிலளித்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படும் என உறுதியளித்தார். அத்துடன் வடக்கில் உள்ள பல மனித புதைக்குழிகள் குறித்து வெளியிட்ட தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் இன்றி நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயாரில்லை எனவும் அவர் தெரிவித்தார். மண்டை தீவில் உள்ளதாக கூறப்படும் மனித புதைக்குழி தொடர்பான தகவல் அடிப்படை அற்றவை. எனினும் திருக்கேதீஸ்வரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் கார்பன் டேட்டிங் டெஸ்ட் எனப்படும் கதிரியக்கிய கரிம கால கணிப்புக்காக அமெரிக்காவின் புளோரிடாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய ஜனநாயக முன்னணி கட்சியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான ஊழல் வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்ஷ்மாலினி இன்று செவ்வாய்க்கிழமை காலை உத்தரவிட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்க கடமையாற்றிய போது ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான வங்கி கணக்குகளின் நிலையான வைப்புகளை முதிர்வு காலம் முடிவடைவதற்கு முன்னர் பெற்றுக் கொண்டதால் அரசாங்கத்திற்கு 176 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாக சாமர சம்பத் தசநாயக்கிற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று செவ்வாய்க்கிழமை காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள சாமர சம்பத் தசநாயக்கவிற்கும் இன்று நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார். இதன் போது நீதிமன்றில் ஆஜரான லஞ்ச ஊழல் மற்றும் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இந்த வழக்கு தொடர்பில் இன்னும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் இந்த வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உத்தரவிட்டுள்ளார். செம்மணி மனித புதைக்குழிகளை தோண்டும் நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கும் தடவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட 19 உடல்களில் 3 எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் அல்லது 10 மாதத்திற்கும் குறைவான குழந்தைகளின் எலும்பு கூடுகள் என குறிப்பிட்டுள்ளார். உடல்களை இறுதியில் மருத்துவர்கள் பகுப்பாய்வு செய்து அவற்றின் இறப்பிற்கான காரணத்தை கண்டறிய முயல்வார்கள் என தெரிவித்துள்ள அவர், உடல்கள் புதைக்கப்பட்ட திகதியை கண்டறிவதற்கான ஆடைகள் அல்லது செல்போன் உரைகள் போன்றவற்றை பயன்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். மனித உடல்களுடன் பொருட்கள் எவையும் கிடைக்கவில்லை என்றால் கதிரியக்க கால மதிப்பீட்டு முறையை பயன்படுத்த போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித புதைக்குழிகளின் 40% மாத்திரமே இதுவரை அகழ்ந்துள்ளோம் என அல் ஜசீராவிற்கு தெரிவித்த அவர், செயற்கோள் படங்கள் மற்றும் ஆளில்லா விமான படங்கள் மூலம் இரண்டாவது மனித புதைக்குழி இருப்பதற்கான சாத்தியக்கூறினை ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். நான் இடைக்கால அறிக்கையொன்றை நீதிமன்றத்திற்கு வழங்கியுள்ளேன். இந்த புதைக்குழியை பாரிய மனித புதைக்குழிகள் உள்ளன என கருதலாம் என தெரிவித்துள்ளேன். மேலதிக விசாரணைகள் தேவை என தெரிவித்துள்ளேன் என ராஜ் சோமதேவ் தெரிவித்துள்ளார்.
மன்னார் புதைக்குழி விவகாரத்தை அரசாங்கம் கையாளும் விதம் குறித்து ஏமாற்றம் வெளியிட்டுள்ள சோமதேவ, 3 வருடத்திற்கு முன்னர் நான் ஆரம்ப கோரிக்கைகளை விடுத்திருந்த போதிலும் கடந்த வாரமே உடல்களை தோண்டிய வேளை மீட்கப்பட்ட பொருட்களை கையளித்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அவற்றை ஆராய்வதற்கான நிதியை அரசாங்கம் இன்னமும் ஒதுக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சூழ்நிலைகளில் பணியாற்ற முடியாது, எவரும் பொறுப்பேற்பதில்லை. காணாமல் போனோர் அலுவலகம் ஒரு வெள்ளை யானை என ராஜ் சோமதேவ் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் பற்றாக்குறை குறித்து போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் உள்ளதாகவும் முன்கூட்டியே ஆர்டர் செய்யப்பட்ட எரிபொருள் இருப்புகளை பெற தேவையான நடவடிக்கைகள் திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.
யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் ஒரு எரிபொருளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டு நிலவரம் உருவாகி இருப்பதாக அறிய கிடக்கின்றது. இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து 23 கொள்கலங்களிலே 6600 லிட்டர் வீதம் 1,51,800 லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் பெட்ரோல் எடுத்து வரப்பட்டு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேபோல அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட காங்கேசன்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிப்புக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அந்த வகையிலே மாவட்ட மக்கள் இந்த ஒரு செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்து வருவன உலக செய்திகள். ஈரானின் அரச ஊடகங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் மூவர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஒளிபரப்பு சேவை மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் செய்தி ஆசிரியரும் 3 ஊழியர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். தெஹ்ரானில் உள்ள தலைமையகத்தின் மீது இஸ்ரேலின் 3 ஏவுகணைகள் விழுந்து வெடித்தன. நேரடி ஒளிபரப்பில் தடங்கல் ஏற்பட்டதையும் அறிவிப்பாளர் அதிர்ச்சி அடைந்ததையும் காண்பிக்கும் வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. அதன் பின்னர் கரும்புகை மண்டலமும் இடிபாடுகளும் காணப்படுவதையும் வீடியோக்கள் காண்பித்துள்ளன.
ஈரான் தலைநகர் டெஹ்ரானிலிருந்து அனைவரும் உடனடியாக வெளியேறுங்கள் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். நான் கையெழுத்திடச் சொன்ன ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது. நான் அதை மீண்டும் மீண்டும் சொன்னேன். ஈரானின் போக்கு மனித உயிர்களை வீணாக்கும் செயல். என்ன ஒரு அவமானம்! அனைவரும் உடனடியாக தெஹ்ரானிலிருந்து அனைவரும் வெளியேற வேண்டுமென ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
The studio going up in smoke and a woman who was broadcasting at the time forced to scramble for cover.
அமெரிக்காவின் பிரபல அரசியல் விமர்சகர்களும் ட்ரம்பின் நெருங்கிய நண்பர்களுமான ஸ்டீவ் பேனன் மற்றும் டாக்டர் கார்ல்சன் ஆகியோர் இஸ்ரேல் ஈரான் மோதல் குறித்து கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ட்ரம்ப் விடுத்த கருத்துக்களை அவர்கள் விமர்சித்துள்ளனர். அதோடு ட்ரம்ப் உடனடியாக டெஹ்ரானை காலி செய்யுமாறு ஈரான் நாட்டு மக்களை வலியுறுத்தினார். ஈரான் அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஈரான் தவறு செய்துவிட்டது. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஈரான் அலைக்கழித்தது தவறானது. ஈரான் கைக்கு அணுகுண்டு செல்லக்கூடாது. அவர்கள் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், ஈரான் தலைநகரை காலி செய்யுங்கள். உடனே ஈரான் தலைநகரை விட்டு வெளியேறுங்கள் என்று அவர் மீண்டும் தெரிவித்தார். ட்ரம்பின் இந்த கருத்தையும் டாக்டர் கார்ல்சன் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இந்த மோதல் தொடங்கியதில் இருந்து கார்ல்சன் மற்றும் ஃபேனன் அமெரிக்காவின் ஈடுபாட்டை விமர்சித்து வருகின்றனர். வார் ரூம் என்ற போட்காஸ்டில் பேசிய கார்லசன், எனக்கு ட்ரம்ப் மீது உண்மையான அன்பு உள்ளது. அவர் மிகவும் இரக்கமுள்ள கனிவான நபர். இதை நான் சொல்வதற்கு காரணம், என் நாடு இதனால் மேலும் பலவீனம் அடையும் என்று நான் அஞ்சுகின்றேன். ஈரானை அமெரிக்கா தாக்கினால், இஸ்ரேல் போரில் அமெரிக்கா தலையிட்டால் அது நம்முடைய வீழ்ச்சியாக மாறும். இதன் அமெரிக்க சாம்ராஜ்யத்தின் முடிவு விரைவில் வரும் என்று நினைக்கின்றேன். மற்ற நாடுகள் அதை விரும்புகின்றன. ஈரானின் காரணமாக அமெரிக்கா பலவீனம் அடைய இது வழியாக அமைந்துவிடும். இது ட்ரம்பின் ஜனாதிபதி பதவியை முடிவிற்கு கொண்டு வரும். அமெரிக்காவின் முடிவு ட்ரம்பின் முடிவு இதன் மூலம் நடக்கும் என்றார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் G7 மாநாட்டில் ட்ரம்ப் கருத்து தெரிவித்தார். டாக்டர் கார்ல்சன் என்ன சொல்லுகின்றார் என்று எனக்கு தெரியவில்லை. மக்கள் கேட்கும்படி அவர் ஒரு தொலைக்காட்சி நெட்வொர்க் பெற்று சொல்லட்டும். பாட்காஸ்டில் பேசுவது எல்லாம் மக்களிடம் செல்லாது என்று அவர் கிண்டலாக கூறினார். அதன் பின்னர் சில மணி நேரங்களிலேயே ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் பக்கத்தில் கார்சலனை சாடினார். குழப்பமான மனநிலையில் இருக்கும் டாக்டர் கார்சலனுக்கு இந்த போர் பற்றி யாராவது விளக்க முடியுமா? ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது. ஈரான் அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஈரான் தவறு செய்துவிட்டது. ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஈரான் அலக்களித்தது தவறானது. ஈரான் கைக்கு அணுகுண்டு செல்லக்கூடாது. அவர்கள் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் சொல்லுகின்றேன், ஈரான் தலைநகரை காலி செய்யுங்கள், உடனே ஈரான் தலைநகரை விட்டு வெளியேறுங்கள் என்று ட்ரம்ப் கோபமாக தெரிவித்தார். இதற்கு இடையே ஈரானுடனான இஸ்ரேலின் போரில் அமெரிக்கா இணைவதை தடுக்கும் மசோதாவை 8 அமெரிக்க செனட்டர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளனர். இதில் ட்ரம்ப் ஆதரவு செனட்டர்களே அவருக்கு எதிராக வாக்களிக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. ட்ரம்ப் தனது G7 பயணத்தை ஒரு நாள் முன்னதாக முடித்துக் கொண்டு திங்களன்று வாஷிங்டன் திரும்புகின்றார். வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் டேவிட் எக்ஸ் தளத்தில் இது குறித்து வெளியிட்ட பதிவில், ஜனாதிபதி ட்ரம்ப் இன்று இரவு வாஷிங்டன் திரும்புவார், ஏனெனில் அவர் பல முக்கியமான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் சூழ்நிலை காரணமாக அவர் இந்த முடிவை எடுத்ததாகவும் அவர் கூறினார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பங்களாதேஷிற்கு எதிரான தனது 119வது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் விளையாடி வரும் மெத்யூஸின் ஓய்வு குறித்து இந்திய அணியின் முன்னாள் தலைவர் ரோஹித் சர்மா வாழ்த்து செய்தியொன்றை பகிர்ந்துள்ளார். உங்கள் அற்புதமான வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள். பல ஆண்டுகளாக எங்கள் 19 வயதிற்குட்பட்ட நாட்களில் இருந்து சில நல்ல போட்டிகளை நாங்கள் சந்தித்துள்ளோம். நீங்கள் உங்கள் நாட்டிற்கு ஒரு உண்மையான சேவையாளராக இருந்து வருகின்றீர்கள். மேலும் உங்கள் நாட்டிற்காக நீங்கள் செய்ததை வீட்டில் உள்ள அனைவரும் பாராட்டுவார்கள் என்று நான் நம்புகின்றேன் என்று ரோஹித் கூறினார். சிவப்பு பந்து விளையாட்டில் இருந்து விடைபெறும் அதே வேளையில் 2026ஆம் ஆண்டு T20 உலக கிண்ணத்திற்கு பிறகு ஓய்வு பெறுவதை நோக்கமாக கொண்டு வெள்ளை பந்து கிரிக்கெட்டில் தொடர திட்டமிட்டுள்ளதாக மெத்யூஸ் உறுதிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.